தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். யோபு நூலில் இருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 8, இறை திருவசனம் 7. உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உன் வருங்காலம் வளமை மிக கொழிக்கும். ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. அமைதி நீர்நிலைக்கு என்னை அழைத்து சென்றிடுவார். பசும்புல் தினம் எனக்கு பரமன் தந்திடுவார். ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. இருட்டு பயமில்ல எனக்கு, எதிரி பயமில்ல. கோலும் கைத்தடியும் எனக்கு காலமெல்லாம் இருக்கும். ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. உயிருள்ள ஆண்டவரே, பரிசுத்த ஆண்டவரே, பரலோக இறைவா, அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தவரே, இன்றைய நாளில காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பு பிரசன்னம், உமது அருளின் பிரசன்னம், உமது இரக்கத்தின் பிரசன்னம், உமது உறவின் பிரசன்னம் எங்களை ஆட்கொண்டதற்காக, வழி நடத்தியதற்காக நெஞ்சார உம்மை வாழ்த்துகின்றோம்.
பலியானவரே, பாவம் தீர்ப்பவரே, வார்த்தையாய் மனுவுரு எடுத்தவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். நீர் எம்மோடு இருக்கும்போது எமக்கு கவலை இல்லை தகப்பனே. இந்த நாள் முழுவதும் கையை பிடித்து எம்மோடு நடந்தீர், பசும்புல் வெளி மீது அமர வைத்தீர். நன்றி ஆண்டவரே. அமைதியான சூழ்நிலைக்கு எம்மை நீர் வழி நடத்தினீர். நன்றி ஆண்டவரே. இதோ இந்த இரவிலும் கூட நாங்கள் பயப்பட மாட்டோம். ஏனெனில் கோலும் கைத்தொடியும் வந்து எம்மை நீர் பாதுகாக்கின்றீர். இரவின் பயங்கரத்திலும் பகலில் பாய்ந்து வரும் எந்த அம்புக்கும் நான் அஞ்ச மாட்டேன் என்ற வார்த்தைக்கிணங்க நாங்கள் அஞ்ச மாட்டோம். ஏனெனில் உம் கரம் எம்மோடு இருக்கிறது தகப்பனே. பற்றி பிடித்து எம்மை பாதுகாக்கின்றது. அதற்காக நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த இரவு வேளையிலும் தகப்பனே, உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம் வருங்காலம் வளமைமிக கொழிக்கும் என்ற வார்த்தையால் எம்மை நீர் தேற்றி இருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. அன்பு இறைவா, இதோ பாவத்தை சுட்டி காட்டி எம்மை கண்டித்து திருத்துகின்ற ஆண்டவரே, பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்த வாரனை உம்மை நாங்கள் துதிக்கிறோம் தகப்பனே, வாழ்த்துகிறோம் தகப்பனே, ஆராதனை செய்கிறோம் தகப்பனே. கண்மலை போல் எம்மை பாதுகாத்து வந்தவரே நன்றி செலுத்துகின்றோம். காண்பவரே, காப்பவரே, இரட்சகரே, துணையாளரே, வழிகாட்டியை உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நீர் மாத்திரம் எமக்கு போதும் தகப்பனே. எங்கள் வாழ்வு வளமிக்கதாக மாறும் என்பதனை ஒவ்வொரு அனுபவத்தின் வாயிலாக எம்மை நீர் உருவாக்கி உருமாற்றி வருகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். மாட்சிமைக்கு உரித்தானவரே, மகிமைக்கு பாத்திரமானவரே, உம்மை நாங்கள் துதிகன மகிமையோடு புகழுகின்றோம். இதோ இந்த நாளின் முழுவதும் நீர் எம்மோடு நடந்து வந்ததற்காக, எம் பயணத்தில் பாதுகாப்பை கொடுத்தமைக்காக, செய்த ஒவ்வொரு பணிகளிலும் உமது பிரசன்னத்தை வெளிப்படுத்தியதைக்காக, சென்ற இடங்களிலெல்லாம் வெற்றியை கொடுத்தமைக்காக, எம்மோடு இருந்ததற்காக, எம் கரம் பிடித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த இரவு வேளையிலும் தகப்பனே, உமது மேன்மை மிகு பிரசன்னம் எங்களை ஆட்கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அபிஷேக மலையை முத்திரையை எங்கள் மீது பதிக்க வேண்டுமாய் நாங்கள் வாஞ்சையோடு ஜெபிக்கிறோம். இன்னும் எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. குடும்பத்தின் வறுமை நிலை காரணமாக இந்த இரவு வேளையில பல்வேறு விதமான வேலைகளுக்கு சென்று கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். மருத்துவமனைகளிலே உடல் நோயால் அனுமதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். நிறைய மாத கர்ப்பிணி பெண்களாக இருந்து சுகப்பிரசவத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். திருமணமாகி பல்வேறு ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியமில்லையே என்று ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். வயது முதிர்ந்த நிலையிலும் தகப்பன சரியான மணப்பெண் சரியான மணமகன் கிடைக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். தகுந்த வேளையிலே நான் உனக்கு விடுதலை செய்வேன் என்ற வார்த்தைக்கிணங்க தகுந்த காலத்துல அப்பா தந்தையே ஏற்ற வேளையில இளைஞர்கள், இளம்பெண்கள் தங்களது எதிர்கால வாழ்வை தெரிந்து கொள்ளக்கூடிய வழியை நீர் காட்ட வேண்டுமாய் உம்மிடம் வாஞ்சையோடு செபிக்கிறோம் தகப்பன. அப்பா தந்தையே இறைவா என்று உம்மை அழைக்கின்ற பேச்சை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கின்றீர். நாங்களும் நீர் காட்டுகின்ற பாதையில் தொடர்ந்து நடக்க, நீர் எமக்கு என்ன திருவுளம் வைத்திருக்கின்றீரோ அதை அறிந்து செயல்பட எங்களுக்கு ஞானத்தை பொழிந்து உமது அருளால் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் செபித்து இந்த இரவை உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.